பின்னாளில் மதகுருவாக இருப்பது ஒரு தொழிலாகவும் அது பரம்பரை தொழிலாகவும் ஆனது. அதாவது ஆரம்பத்தில் ஆரியர்கள் கூட க கரெக்டாக தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆளும் பாஷை ஒரு மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஆளுங்க வந்து அப்படி தூக்கி வைப்பாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு அரியாசனத்தில் தூக்கி வைப்பாங்கல்ல, அப்படி நம்ம ஆளுங்க தூக்கி வச்சப்போ பிறகு என்ன ஆயிருக்கு அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மத குருவாக இருப்பது ஒரு தொழிலாகவும் அது பரம்பரை தொழிலாகவும் ஆணுச்சு. இப்போ ஒரு அப் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா மத குருவாக இருக்கார். அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட பையனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்டில் ஆட்டோமேட்டிக்காக உட்கார வச்சுருவாங்க. அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் போனோடனே அவங்க பையன், அவங்க பையன் போனோடனே அவங்க பேரன், அவங்க பேரனே கொள்ளு பேரன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. பின்னாளில் மதகுருவாக இருப்பது ஒரு தொழிலாகவும் அது பரம்பரை தொழிலாகவும் ஆனது. ஆரியர் அல்லாத கடவுள்களும் ஏற்கப்பட்டிருக்கலாம். ஆரியர் அல்லாத கடவுள்களை ஏற்கப்பட்டிருக்கலாம். அதாவது என்னென்னா பின்னாள்களில் இந்திரனும் அக்னியும் முக்கியத்துவத்தை இழந்துட்டாங்க. அந்த கடவுள்கள் பேர் சொன்னோம் இல்லையா, நிலம், நெருப்பு, காற்று, மழை, இடி அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து இந்திரனுக்கு இடியும் அக்னினா நெருப்பு. இந்திரனும் அக்னியும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவத்தை இழந்துட்டாங்க. அப்படி முக்கியத்துவத்தை இழந்து யார் யாரெல்லாம் கடவுள்களாக கொண்டு வரப்பட்டிருக்காங்க அப்படின்னா பிரஜாபதி படைப்பவர், விஷ்ணு காப்பவர், ருத்ரன் அழிப்பவர். பிரஜாபதி அப்படின்னா பிரம்மனை வந்து சொல்கிறாங்க, அவர் தானே படைப்பவர். அடுத்தது காப்பவர் யார்? விஷ்ணு, திருமால் தான் வந்து பார்த்தீங்கன்னா காப்பவர். ருத்ரன்னா யாரை சொல்கிறாங்கன்னா சிவனை சொல்கிறாங்க, அவர் தானே வந்து அழிப்பவர், டெஸ்ட்ராயர். ஸோ இந்த மூன்று கடவுள்களும் முக்கியத்துவம் பெற்றாங்க. ஆக பாருங்க, இதுக்கு முன்னாடி அவங்க வணங்கின தெய்வத்தில் இந்த மூணு பேருமே இல்லை, கிடையாது. ஸோ அதுக்கப்புறமா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெய்வமாக வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஒரு கன்ஃபியூஷன் வந்து ஏற்படும். ஏன்னா உண்மையாகவே இருந்ததா இல்லை நீங்களாக வச்சிங்களா அப்படின்னு இதில் வந்து ஒரு குழப்பமே இருக்குது இதில். ஏன்னா இந்திரனும் அக்னியும் முக்கியத்துவத்தை இழந்துட்டாங்க. யார் யார் முக்கியத்துவம் பெற்றாங்க அப்படின்னா பிரஜாபதி படைப்பவர், ஏன் அவர் தானே படைச்சார், ஆட்டோமேட்டிக்காக அவரை தானே நம்ம ஆரம்பத்துலேருந்தே வழிபட்டிருக்கணும். காப்பவர் யார்? விஷ்ணு. அழிப்பவர் யார்? சிவன். இந்த மூணு பேர்த்த தானே ஆரம்பத்துலேருந்தே வழிபட்டிருக்கணும். ஆரம்பத்தில் யார் வழிபட்டிருக்கீங்க? எந்த ஒரு உருவ வழிபாடும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. வானத்திலிருந்து மழை பொழியுது, அந்த நீர் ஆதாரம் நமக்கு தேவை, மழையை கும்பிட்டீங்க. நிலத்திலிருந்து பயிர் வருது, அப்போ நிலம் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு உணவளிக்குது, அதுதான் நம்மளை காப்பாற்றுது. வானம் மழை காப்பாத்துச்சு, நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள் தானிய வகைகள் வந்து காப்பாத்துச்சு. அது ரெண்டையுமே வணங்குனீங்க, அதுதான் உண்மை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே உருவாக்கியிருக்காங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நம்மளை படைச்சது பிரம்மன், நம்மளை மட்டும் இல்லை இந்த உலகத்தையே, உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் படைக்கிறது பிரம்மன் தான். செடி கொடி எல்லாமே ஒரு உயிர் தானே பிரம்மன், அதை எல்லாத்தையும் காப்பவர் விஷ்ணு. செடி கொடி மனிதர்கள் விலங்கு எல்லாத்தையும் காப்பவர் விஷ்ணு, அழிப்பவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் அப்படின்னு சொல்லி ஒரு இதாக கொண்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏற்கனவே இருந்த மாதிரி சொல்லலை. ஆகிய கடவுள்கள் முக்கியத்துவம் பெற்றனர். வேள்விகளும் சடங்குகளும் மிகவும் விரிவடைந்தன. இந்த மாதிரி மூணு முப்பெரும் தேவர்கள் சிவன், விஷ்ணு, பிரம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட ஆரம்பித்த பிறகு என்ன ஆயிடுச்சு, வேள்விகளும் சடங்குகளும் ரொம்ப விரிவடைஞ்சிருச்சு. இந்த வேள்வியும் சடங்கும் எப்போ ரொம்ப விரிவடைஞ்சிருக்கு அப்படின்னா, மதகுருவாக இருந்தாங்க பார்த்தீங்களா, மதகுருவாக இருக்கிறது ஒரு தொழிலாக இருந்துச்சு. குருவுக்கு ஏதாவது காணிக்கை செலுத்திட்டு போங்க அப்படிம்பாங்க இல்லைங்களா. ஸோ இது வந்து ஒரு தொழிலாக ஆன பிறகு தான் இந்த வேள்விகளும் சடங்குகளும் அதிகமாக இருக்குது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரஜாபதி, விஷ்ணு, ருத்ரன் அப்படிங்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அப்போது இந்த மத குருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி மதகுருக்களுக்கு முன்னாடி வானத்தை பார்த்து வணங்கியிருக்காங்க, பூமியை பார்த்து வணங்கியிருக்காங்க. சரிங்களா? வேற எந்த உருவ வழிபாடுமே கிடையாது. ஸோ இந்த மத குருக்கள் வந்த பிறகு தான் அந்த உருவத்தை கொடுத்து சிவன், விஷ்ணு, பிரம்மா முப்பெரும் தேவர்கள் அப்படின்ற ஒரு போர்வை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேத காலத்தில் மதம்.